சரியான கல்வியும் கொடுக்கறது கிடையாது. ஏதாவது புதுசாக ஒரு மொழியை கற்றுக்கணுன்னா அவனை அதையும் கற்றுக் கொடுக்கறது கிடையாது. ஹிந்தி தெரிஞ்ச எத்தனை பேர் போயிட்டு டெல்லியில் வந்து மளிகை கடை நடத்திக்கிறாங்க நாடார் சமுதாயத்தினர். நான் குறிப்பாக இந்த ஜாதி பற்றி பேச விரும்பல, இருந்தாலும் சொல்கிறேன். ஒன்றுமே படிக்காதவன் கடை வச்சு நடத்திக்கிறான். அப்போ அதே மாதிரி ஏழை ஜனதால ஏன் போக முடியல? அவனுக்கு தைரியம் இது போகிறான். இங்கே படிச்சது எம்ஏ எம்எல்ஏ எது வேணா இருக்கட்டும், நல்லா படிச்சிருக்கட்டும். ஆந்திரா விட்டு தானே சொன்னால் தமிழ் தவிர வேறு எதுவும் தெரியாது. எப்படி பேசி எப்படி போயிட்டு வருவான் சொல்லு? இன்னும் இவங்களே தயங்கிக்கிறாங்கன்னும் போது சரியான குவாலிட்டி எஜுகேஷன் போய் சேரல. ஒரு எம்ஏ பிஎல்லாக இருக்கட்டும், எம்பிஏவாக இருக்கட்டும், இல்லை எம்எஸ்சி எம்எட் எது வேணால் டபுள்யூஎம்ஏ என்னென்ன படிச்சாங்களோ இங்கிலீஷில் பேசி சொல்லலாம். தமிழ் மீடியம் படித்த பசங்களா எங்களுக்கு தெரிஞ்சதெல்லாம் மச்சி how are you, happy new year, same to you, where are you going, what is your name, இதுதான் இதை தான் இந்த எண்பது வருஷத்தில் கொடுத்துக்கிறாங்க கிட்டத்தட்ட. இந்த அரசாங்கம் எல்லா அரசாங்கம் நான் குறை சொல்கிறேன், இதுதான் பரவிக்குது.